என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகிற பதினான்காம் தேதி திருச்சிராப்பள்ளியில் மத சார்பின்மையை காப்போம் எழுச்சி மாநாடு நடைபெறவுள்ள நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர் ஒன்றிய விசிக சார்பில் பிஸ்மில்லா நகரில் உள்ள தனியார் ஹோட்டலில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் முத்துக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பொறுப்பாளர்கள் அசோகன், கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செந்தமிழ், மண்டல துணை செயலாளர் மாயவன் ஆகியோர் பங்கேற்று திரளான வாகனங்களில் பேரணியில் பங்கேற்று வெற்றி பெற செய்வதென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஹோசூர் ஒன்றிய நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகிற பதினான்காம் தேதி திருச்சிராப்பள்ளியில் மத சார்பின்மையை காப்போம் எழுச்சி மாநாடு நடைபெற உள்ளதையொட்டி தென்காசி தெற்கு மாவட்டம் சார்பில் துண்டு பிரசுரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. தென்காசி தூத்துக்குடி மண்டல துணை செயலாளர் சித்தி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நடுப்பேட்டை பள்ளிவாசல் தொழுகைக்கு பின்னர் வெளியே வந்த மக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டு பேரணியில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் பன்மொழி செல்வம், மாவட்ட பொருளாளர் சுப்பிரமணியன், செய்தி தொடர்பாளர் சந்திரன், நகர செயலாளர் ஹக்கீம், ஒன்றிய செயலாளர்கள் கமல்துரை, எஸ்ரா, அரசு, டேனியல், சண்முக சுந்தரம், ராஜா உள்பட பலர் கலந்து கொண்டனர். விசிக சார்பில் வருகிற பதினான்காம் தேதி திருச்சியில் மத சார்பின்மையை காப்போம் எழுச்சி மாநாடு நடைபெற உள்ளதையொட்டி நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் மாவட்ட செயற்குழு மற்றும் ஆலோசனைக் கூட்டம் ராசிபுரம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் மும்பை அர்ஜுன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பேரணி மேலிட பொறுப்பாளர்கள் சிபி சந்தர், பெரம்பலூர் கிட்டு, பழ மணிமாறன் உள்ளிட்ட கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டு பேரணி குறித்து துண்டு அறிக்கைகளை பொதுமக்களுக்கு வழங்கினர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆயக்குடி பேரூராட்சிக்குட்பட்ட பதினாறாவது வார்டு பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கவுன்சிலர் சரஸ்வதி வாஞ்சிநாதன் மக்கள் பணி செய்து வருகிறார். இந்நிலையில் பதினாறாவது பகுதியில் பேரூராட்சி நிர்வாகத்தின் மூலம் கடந்த இருபது நாட்களாக குப்பைகள் மற்றும் சாக்கடைகள் அள்ளப்படாமல் தேங்கி காணப்பட்டு வந்துள்ளது. இதுகுறித்து அவர் பேரூராட்சி அதிகாரிகளிடம் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் பொறுப்பு அதிகாரியான தலைமை எழுத்தர் சுசிலாவிடம் புகார் அளித்துள்ளார். அவர் உங்கள் பகுதியில் குப்பைகளை அள்ள முடியாது என்று அதிகார தோரணையில் பேசியுள்ளார். பின்னர் கவுன்சிலர் சரஸ்வதி தங்கள் பகுதியில் உள்ள பெண்களை திட்டி தாங்களாகவே குப்பைகளை அள்ளிய நிலையில் தற்போது மீண்டும் குப்பைகள் சேர்ந்த நிலையில் நோய் தொற்றுகள் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் இதுகுறித்து துறை சார்ந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பேரூராட்சி பதினாறாவது வார்டு கவுன்சிலர் சரஸ்வதி வாஞ்சிநாதன். ஆதிதிராவிடர் மக்கள் வந்து அதிகமாக வசிக்கக்கூடிய அந்த தெருவில் பேரூராட்சி நிர்வாகம் வேணுக்குன்னே வந்து குப்பையை வந்து கொட்ட சொல்லியுமா டிச்சிகளை எடுக்காமல் எந்த ஒரு நலத்திட்டமும் செய்யாமல் இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. இந்த குப்பையை வந்து க்ளீன் பண்ண சொல்லி பதினஞ்சு நாள் ஆகுது. இன்னும் வந்து அந்த பேரூராட்சி நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அதனால நாங்கள் பொதுமக்களோடு சேர்ந்து லெட்ரு கொடுத்து லெட்ரு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இருக்க எடுக்காதனால கவுன்சிலராக நானே வந்து குப்பையை வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன்.
குடி பேரூராட்சி பதினாறாவது வார்டில் தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் கடந்த பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து குப்பையை வந்து அள்ள சொல்லி மாஸ் ப்ரோக்ராம் வைக்க சொல்லி கிளர்க்கிட்ட வந்து கடிதம் கொடுத்தோம். இதில் வந்து இப்போ அதுக்கப்புறம் வந்து யாருமே அந்த குப்பையை வந்து அள்ளவும் இல்லை. தொடர்ந்து வந்து நாலு நாளைக்கு முன்னாடி வந்து குப்பையை அள்ள சொல்லி முறையாக பேரூராட்சியில் வந்து நாங்கள் கூப்பிட்டு எல்லாம் ஃபோன் பண்ணி தகவல் சொன்னோம். இதில் கிளர்க்கும் மேஸ்திரியும் ஒன்று சேர்ந்துட்டு கூட்டு சேர்ந்துட்டு எங்கள் வார்டு பகுதிக்கு வந்து குப்பைகள் அள்ளுறதுக்கும் சாக்கடை க்ளீன் பண்ணுறதுக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை. இன்றைக்கி காலையில் போய் ஆய்க்குடி பேரூராட்சியில் வந்து குப்பை அள்ள சொல்லி நாங்கள் பேரூராட்சியில் சொன்னோம். அந்த அம்மா வந்து அதிகார தோணியில் அப்படித்தான் அள்ள முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த நிர்வாகி சொன்னாங்க. அதற்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய ஆய்க்குடி பேரூராட்சி கவுன்சிலரை கூட்டிகிட்டு வந்து நாங்கள் வந்து கவுன்சிலர் கவுன்சிலர் மற்றும் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த குப்பையை வந்து கூட்டி நாங்களே வந்து தள்ளி கொண்டு போய் சுத்தம் பண்ணியிருக்கிறோம். இந்த நிலை வந்து தொடர்ந்துச்சுன்னா மேற்கொண்டு நாங்கள் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து ஆய்க்குடி பேரூராட்சியில் குப்பையை கொட்டும் போராட்டம் நடைபெற முயற்சி நட நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறோம். உடனே நிர்வாகமும் மாவட்ட ஆட்சியரும் இந்த வருவாய்த்துறையும் இதில் தலையிட்டு.
விசிகா சார்பில் வருகிற பதினான்காம் தேதி திருச்சியில் மத சார்பின்மை காப்போம் எழுச்சி மாநாடு நடைபெற உள்ளதையொட்டி ஈரோடு மாவட்டம் அந்தியூர் ஒன்றிய அலுவலகத்தில் அந்தியூர் ஒன்றிய செயலாளர் சிறுத்தை தங்கராசு தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் டி என் பாளையம் ஒன்றிய செயலாளர் பிரகாஷ், ஊடக மைய மாவட்ட அமைப்பாளர் சுரேஷ் செங்கோடன், மின்வாரிய மண்டல செயலாளர் சிவகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மேலிட பொறுப்பாளர் சுசிய கலையரசன், மண்டல செயலாளர் அம்பேத்கர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆலோசனைகள் வழங்கினர். இந்த கூட்டத்தில் அந்தியூர் மற்றும் டி என் பாளையம் ஒன்றியங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அழைத்து செல்வது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
பேரூர் கழக துணை செயலாளர் பிரபாகரன், தொண்டரணி மாவட்ட துணை அமைப்பாளர் ரமேஷ், ஒன்றிய துணை செயலாளர்கள் கண்ணுசாமி, மகேஷ், பொறுப்பாளர் கீதா, சந்தானம், நந்தினி, லதா, ஸ்ரீதர், இமயவளவி, மகளிர் விடுதலை இயக்க அந்தியூர் ஒன்றிய செயலாளர் விஜயா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விசிக சார்பில் வருகிற பதினான்காம் தேதி திருச்சிராப்பள்ளியில் மத சார்பின்மையை காப்போம் எழுச்சி மாநாடு நடைபெற உள்ளதையொட்டி கிருஷ்ணகிரி மைய மாவட்டம் கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதி காவேரிக்குட்பட்டினம் மேற்கு ஒன்றியம் பனமுட்லு கிராமத்தில் தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது. ஒன்றிய பொருளாளர் ரகு தேவராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் செயலாளர் சசிகுமார், துணை பொதுச் செயலாளர் சி சேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மேலிட பொறுப்பாளரும் மாநில செய்தி தொடர்பாளர் பாபலன், மேனாள் மாவட்ட செயலாளர் கருமலை சி கனியமுதன், அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பு மாநில துணைத் தலைவர் தமிழ்மணி, கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதி செயலாளர் தியாகு, வணிகரணி மாவட்ட அமைப்பாளர் செந்தில்குமார், முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் இந்திரகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு பேரணி குறித்து விளக்க உரையாற்றினர். இதில் முகாம் செயலாளர்கள் சங்கர், ரமேஷ், ஜெகதாப், குமரேசன், நவீன், முத்துசாமி, முனியப்பன், சுரேஷ், ராஜ்குமார், பார்த்திபன், மணி, துரை, மாதேஷ், ராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நானூற்று முப்பத்தி நான்கு மதிப்பெண் எடுத்த மாணவி நேத்ராவுக்கு கருமலை சி கனியமுதன் மேனாள் மாவட்ட செயலாளர் ஐயாயிரம் ரூபாய் வழங்கி ஊக்குவித்தனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நோயாளிகள் மற்றும் காத்திருப்போர் கூடம் அமைக்கப்பட்டு இன்று திறப்பு விழா நடைபெற்றது. இதில் விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு முண்டியம்பாக்கம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள நோயாளிகள் மற்றும் காத்திருப்போர் கூடத்தை திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் மருத்துவர்கள், விசிக மாவட்ட செயலாளர்கள் வழக்கறிஞர் திலீபன், பெரியார், ஒன்றிய செயலாளர்கள் வெற்றிவேந்தன், ஜெயச்சந்திரன், கிட்டு, அறிவன் உள்ளிட்ட விசிக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.